Hi friends, welcome to our cooking channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலான்னா, கல்யாண வீட்டு ஸ்டைலில் அவியல் கூட்டு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் பார்ப்போம். ரெண்டு பெல்லாரியை கட் பண்ணி வச்சுக்குவோம். கேரட் ரெண்டு எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஒரு கத்தரிக்காய், ரெண்டு தக்காளி பழம், வேறு ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பீன்ஸு, ரெண்டு மிளகா, ஒரு பீட்ரூட்டு, அது எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸு ஒரு அதுக்கு அது முருங்கைக்காவும் சேர்த்து கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிட்டு கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா மட்டும் போதாது, உப்பு போடணும். கொஞ்சமாக உப்பு போட்டு விசில் வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் வச்சுக்கிட்டால் போதும். அதுக்கு மசாலா செய்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை முறி தேங்காய், ஒரு 5-6 மிளகா, பெருஞ்சீரகம் அதை போட்டுட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி தனியாக எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிசம் பண்ணணும். கடுகு போட்டு தாளிசம் பண்ணிவிட்டு ரெண்டு வத்தலை கொஞ்சம் வெட்டி போட்டுட்டு அதையும் கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அது கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மிளகா அந்த இதெல்லாம் போட்டு தேங்காவை அது கூட சேர்த்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டு மஞ்சள் கொஞ்சம் கலராக வர்றதுக்கு மஞ்சள் போட்டுக்குவோம். அது போட்டுட்டு உப்பு வந்து அதில் கொஞ்சம் போட்டனால இதில் கொஞ்சமாக போட்டால் போதும். அதை அவிச்சு வச்சுருக்கிற தண்ணியை அது கூட சேர்த்துக்கலாம். அதை வந்து இப்படி ஒரு கண் பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நான் இப்படி தண்ணி ஊற்றி அதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். ஓரளவுக்கு கொதித்து அந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் வற்றணும். ரொம்ப நேரமாக வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காயை அவிச்சோம் பார்த்திங்களா, அந்த அவிச்ச காயை அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். கொஞ்ச நேரம் கிண்டி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சாலும் சரி, ஏன்னா தண்ணி வற்றணும். தண்ணி ரொம்ப இருக்கண்டாம், ஓரளவுக்கு இருக்கக்காண்டி நல்லா வற்ற வைக்கணும். ஃபுல் ஸ்பீடில் வச்சா ஓகே தான். அதை வந்து கொஞ்சம் நேரமாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் நல்லா வற்றுது. அடுத்து நம்ம சேனலில் என்ன சமையல் போடலான்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதையே நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா வற்ற வச்சுட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சு வற்ற வைக்கமோ அந்தளவுக்கு வாசமும் கொடுக்கும், ரெண்டாவது டேஸ்ட்டாக வரும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து அதை வற்ற வைப்பாங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாதீங்க. அவிச்ச தண்ணி நிறையா இருந்தாலும் அதில் ஓரளவுக்கு ஊற்றினா போதும். நம்ம தேவையான அளவு தெரியும்ல. நான் வந்து எங்கள் வீட்டில் 2 பேர் தான், அதனால் 2 பேருக்கு தான் நான் செய்கிறேன். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றலை. அதையும் கிண்டி விட்டுக்கணும், ஏன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது. அதனால் பாருங்க எவ்வளோ தண்ணி வற்றிருக்குன்னு பாருங்கள். இப்படி வற்றுற வரைக்குமே நல்லா இது கிண்டி விட்டுக்கணும், அடியில் பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா தண்ணி வற்ற வற்ற அடியில் பிடிக்கும். ஸோ மறுபடியும் அதை வந்து கிண்டி விட்டுக்கணும். யாருக்கெல்லாம் இப்போ சமைக்க தெரியுமோ அவங்கெல்லாம் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்டில் பண்ணுங்கள். இந்த அவியல் கூட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் சமையலும் பிடிக்காது அவியல் கூட்டும் பிடிக்காதுங்கிறவங்க ஒயிட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தண்ணி நல்லா வத்திருச்சு. எந்த அளவுக்கு வத்திருக்குன்னு பாருங்கள். மொதல் ஒரு ஆட்டை வத்திருக்கு, இப்போ ரெண்டாவது ஆட்டை வத்திருக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சுன்னு நினைக்கேன். அப்போ என்ன நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டதுக்கப்புறம் ஓகே, வற்றினதுக்கப்புறம் நவுட்டி வச்சுக்கலாம். கரண்டியெல்லாம் நவுட்டிட்டு அதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து சாப்பாடு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.